بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده وعلى آله وأصحابه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وأتموا الحج والعمرة لله.
அளவற்ற அருளாளரும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் இந்த சிறப்புமிக்க உம்ரா பயணத்தினுடைய சொற்பொழிவை ஆரம்பம் செய்கிறேன். எல்லாம் வல்ல ஏக இறைவனுடைய மாபெரும் கருணையினால் புனிதமிக்க அந்த காபத்துல்லாவை சென்று உம்ரா செய்ய வேண்டும் என்று பயணம் மேற்கொள்ளக்கூடிய ஹாஜிகளுக்கு அல்லாஹு தஆலா மிகப்பெரிய சிறப்பை வழங்கியிருக்கின்றான். கண்ணியத்திற்குரிய எல்லாமல் அல்லாஹ்வின் விருந்தினர்களே, புனிதமிக்க இந்த உம்ரா என்ற பயணத்தை மேற்கொள்வதற்கு முன்பாக உம்ராவினுடைய சிறப்பையும் உம்ராவினுடைய நன்மையையும் நாம் அறிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்ராவினுடைய நன்மையை பற்றி கூறும் பொழுது சொன்னார்கள், அல் உம்ரத்து இலல் உம்ரா கஃபாரத்து லிமா பைனஹுமா. ஒரு அடியான் ஒரு உம்ரா செய்கிறார் என்றால் அடுத்த உம்ரா செய்கின்ற வரை இடைப்பட்ட காலங்களில் மனிதன் செய்கின்ற சிறு பாவங்களை எல்லாம் அல்லாஹு தாலா மன்னித்து விடுகிறான் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எனவே இந்த உம்ரா செய்வதின் மூலமாக அல்லாஹு தாலா நம்முடைய பாவங்களை, சின்ன பாவங்களை எல்லாம் மன்னித்து விடுகிறான். அப்போ இந்த உம்ராவின் மூலம் நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. இரண்டாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, அல் ஹாஜ் வல் முஅத்தமிர் வஃபுதுல்லா. உம்ரா செய்யக்கூடியவர்களும் சரி, ஹஜ்ஜி செய்யக்கூடியவர்களும் சரி, அல்லாஹ்வுடைய விருந்தினர்கள், அல்லாஹ்வுடைய பட்டாளம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். மேலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்ரா செய்யக்கூடியவர்களுக்கு மகத்துவத்தை கூறினார்கள். அல் ஹாஜ் வல் முஅத்தமிர் முஸ்தஜாபத்துல் லஹு. ஹஜ் உம்ரா பயணம் மேற்கொள்ளக்கூடியவர்களுடைய பிரார்த்தனையை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்கின்றான் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இந்த பயணத்தை நாம் மேற்கொள்ளும் எங்கிருந்து புறப்பட்டோமோ அந்த பயணம் முடிகின்ற வரை இடைப்பட்ட நேரங்களில் பயணத்தில் காபத்துல்லாவில் இருக்கும் பொழுது, மக்காவில் இருக்கும் பொழுது, மதீனாவில் இருக்கும் பொழுதெல்லாம் நாம் துவா செய்தால் அல்லாஹ் நம்முடைய துவாவை கபூலாக்குகிறான் என சிறப்பையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். எனவே இப்படிப்பட்ட மகத்துவத்தை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்ராவிற்கான சிறப்பை வழங்கியிருக்கின்றார்கள். எனவே அல்லாஹ்வினுடைய விருந்தினர்களை இந்த பயணம் மேற்கொள்ளும் பொழுது நாம் நிச்சயமாக உம்ராவினுடைய சிறப்பை அறிந்து கொள்ள வேண்டும். மக்காவிற்கு செல்வதன் மூலமாக அந்த நன்மையை நாம் இதனுடைய நன்மைகளை அறிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உம்ரா ஹஜ் பயணத்தை மேற்கொள்ளக்கூடியவர்களுக்கு கட்டளை பிறப்பிக்கின்றான். வ அத்திமுல் ஹஜ்ஜ வல் உம்ரத லில்லாஹ்.
ஹஜ்ஜையும் உம்ராவையும் அல்லாஹ்விற்காக முழுமையான முறையில் நிறைவேற்றுங்கள் என்று அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகிறான். எனவே உம்ரா ஹஜ் நாம் செய்யும் பொழுது இந்த அமல்களை அல்லாஹ்விற்காக வேண்டி செய்ய வேண்டும். எந்த ஒரு இபாதத்தான் இருந்தாலும் அல்லாஹ்விற்காக இஹ்லாஸான உள் தூய்மையோடு செய்ய வேண்டும் என்று அல்லாஹ் தஆலா கட்டளை பிறப்பிக்கின்றான். இஹ்லாஸோடும் இறையச்சத்தோடும் இருந்தால்தான் அல்லாஹ் தஆலா அந்த அமலை ஏற்றுக்கொள்வான். எனவே உம்ரா ஹஜ் என்ற அமலை செய்யும் பொழுதும் நம்முடைய உள்ளங்களில் யா அல்லாஹ் உனக்காக வேண்டியே செய்கின்றேன் என்ற எண்ணத்தோடும் சிந்தனையோடும் இந்த அமலை செய்ய வேண்டும். ஏனென்றால் அல்லாஹு தஆலா யாரிடமிருந்து அமலை ஏற்றுக்கொள்வான் என்றால் இன்னமா யதகப்பல் அல்லாஹ் மினல் முத்தகீன், யாருடைய உள்ளத்தில் இறையச்சம் இருக்கிறதோ அவர்களிடமிருந்தான், யாருடைய உள்ளத்தில் இஹ்லாஸ் இருக்கிறதோ, யாருடைய உள்ளத்தில் அல்லாஹுக்காக வேண்டி செய்கின்றார்களோ அவர்களிடமிருந்தான் அமல்களை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான் என நபி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் குர்ஆனின் மூலமாக குறிப்பிடுகிறான். எனவே இந்த அமலை நாம் அல்லாஹ்விற்காக செய்கிறோம் என்ற நியத்தை முதலில் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த பயணம் மற்ற பயணங்களை போன்றல்ல. இந்த உம்ரா என்ற இபாதத்தை செய்வதாக இருந்தால் கண்டிப்பாக நாம் மக்காவிற்கு தான் செல்ல வேண்டும். மக்காவிற்கு சென்று தான் தவாப் செய்ய வேண்டும் என்பதை அல்லாஹு தாலா குர்ஆனின் மூலமாக நமக்கு குறிப்பிடுகிறான். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா கூறுகின்றான், இன் அவ்வல பைத்தின் உதியா லின்னாஸ் அல்லதி பிபக்கா முபாரக்கும் ஹுதல் லில் ஆலமீன் ஃபீஹி ஆயாத்துன் பையினாத்துன் மகாம் இப்ராஹிம். நிச்சயமாக முதல் முதலாக மனிதர்கள் படைத்த அல்லாஹ்வை வணங்க வேண்டும் என்பதற்காக எழுப்பப்பட்ட ஒரு ஆலயம் தான் காபத்துல்லா. அந்த காபத்துல்லா என்பது ஆரம்ப காலத்தில் பக்கா என்று சொல்லப்படக்கூடிய அந்த ஊரில் இருக்கிறது, மக்காவில் இருக்கிறது. ஃபீஹி ஆயாத்துன் பையினாத்துன் மகாம் இப்ராஹிம், அங்கே பல அத்தாட்சிகள் பல அற்புதங்கள் அங்கே இருக்கின்றன. யார் அங்கே நுழைகிறார்களோ அவர்கள் அபயம் பெற்று விட்டார்கள் என்று அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகிறார். அங்கே நபிமார்களுடைய தியாகம் இருக்கிறது, இப்ராஹிம் நபியுடைய தியாகம் இருக்கிறது, ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தியாகங்கள் இருக்கின்றன. இப்ராஹிம் நபி அந்த பாலைவனத்தில் தன் குடும்பத்தினரில் கொண்டு போய் விட்டார்கள் என்ற படிப்பினை இருக்கிறது. பல அத்தாட்சிகள் இருக்கிறது என்று ரப்புல் ஆலமீன் குறிப்பிடுகிறான். எனவே உம்ரா செய்வதாக இருந்தாலும் ஹஜ்ஜி செய்வதாக இருந்தாலும் நாம் மக்காவிற்கு சென்றுதான் செய்ய வேண்டும், காபத்துல்லாவை வலம் பெற வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா குர்ஆனின் மூலமாக குறிப்பிடுகிறான், ஃபல்யதவ்வஃபு பில் பைத்தில் அதீக், பழமை வாய்ந்த அந்த காபத்துல்லாவை நீங்கள் சுற்றி வாருங்கள் என்று அல்லாஹ் தஆலா திருமறை குர்ஆனின் மூலமாக குறிப்பிடுகிறான். எனவே நாம் காபத்துல்லாவை சுற்றி வருவது கண்டிப்பாக உம்ராவுடைய அமலாகவும் ஹஜ்ஜுடைய அமலாகவும் இருக்கிறது. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் குறிப்பிடுகிறான், அங்கே பல அத்தாட்சிகள் இருக்கின்றன. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹு தஆலா பல கட்டளைகளின் மூலமாக சோதித்தான். அனைத்து கட்டளைகளையும் இப்ராஹிம் நபி தெளிவான முறையில் முழுமைப்படுத்தி காட்டினார்கள். அந்த அடிப்படையில் இப்ராஹிம் நபி அவர்களுக்கு அல்லாஹு தஆலா நீண்ட காலத்திற்கு பிறகு ஒரு குழந்தையை கொடுக்கிறான். எனவே அல்லாஹு தஆலாவுடைய கட்டளை வந்தது, தன் மனைவியையும் அந்த பச்சிளம் குழந்தையையும் புட்பூண்டுகள் முளைக்காத அந்த பள்ளத்தாக்கில் காபத்துல்லாவுக்கு அருகில் குடி அமர்த்த வேண்டும் என்று அல்லாஹ் கட்டளையிட்டான். அந்த அடிப்படையில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய பச்சிளம் குழந்தையோடும் மனைவியோடும் காபத்துல்லாவுக்கு அருகில் குடி அமர்த்தினார்கள். அப்பிறகு அல்லாஹ்விடத்தில் அவர்கள் துவா செய்தார்கள். அந்த துவாவை அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான், ரப்பனா இன்னி அஸ்கன்து மின் துர்ரியத்தி பிவாஜி கைரி ஸீ ஸர்இன் ஐந்த பைத்திகல் முஹர்ரம் ரப்பனா லியுகீமுஸ் ஸலாத் ஃபஜஅல் அஃபீதத் மினன் நாஸ் வ தஹவி இலைஹிம் வர்சுகுஹும் மினஸ் ஸமராத் லஅல்லஹும் யஷ்குரூன். அவர்கள் துஆ செய்தார், ரப்பனா நான் என்னுடைய சந்ததிகளை குடும்பத்தினர்கள் இறைவா உன்னுடைய கட்டளையின்படி புட்பூண்டுகள் முளைக்காத இந்த காபத்துல்லாவிற்கு அருகில் நான் குடியமர்த்தி விட்டேன் யா அல்லாஹ். ஃபஜஅல் அஃபீதத் மினன் நாஸ், எதற்காக? லியுகீமுஸ் ஸலாத், உன்னை வணங்க வேண்டும், தொழுகை நிலைநாட்ட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த காபத்துல்லாவிற்கு அருகில் என்னுடைய மனைவி மக்களை குடியமர்த்தி விட்டேன் யா அல்லாஹ். ஃபஜஅல் அஃபீதத் மினன் நாஸ், மனிதர்களுடைய உள்ளங்களெல்லாம் இந்த காபத்துல்லாவை நோக்கி வரக்கூடியதாக ஆக்கி வையா அல்லாஹ் என்று துஆ செய்தார்கள். அந்த துஆவை தான் அல்லாஹ் தஆலா கபூலாக்கி இன்றைக்கு உலகம் முழுவதும் எல்லா நாடுகளிலிருந்தும் எல்லா மொழி பேசக்கூடியவர்கள் ஈமான் கொண்டவர்களும் காபத்துல்லா வந்து கொண்டிருக்கிறார்கள். இப்ராஹிம் நபியுடைய துஆவை அல்லாஹ் அங்கீகரித்தான். மேலும் இப்ராஹிம் அல்லாஹ்ட்ட கேட்டாங்க, வர்சுக்கும் மின சமராத்தி, யா அல்லாஹ் இங்கே வரக்கூடியவர்களுக்கு உணவாக பல வஸ்துக்களை ரிசுக்கக்கூடிய அல்லாஹ், ரிசுக்கினுடைய விசாலத்தை கூடிய அல்லாஹ் என்று துஆ செய்தாங்க. அல்லாஹ் தஆலா அந்த துஆவை கபூலாக்கிட்டு தான் இன்றைக்கு உலகம் முழுவதும் பொருட்கள், உணவுப் பொருட்கள், தூய்மையான உணவுப் பொருள் கிடைக்கக்கூடியதா, பசியுடன் இந்த மக்காவில் யாரையும் பார்க்க முடியாத அளவிற்கு உணவினுடைய விசாலத்தை அல்லாஹு தஆலா மக்கா மாநகரில் ஏற்பாடு செய்திருக்கிறான். எனவே இப்ராஹிம் நபியுடைய பிரார்த்தனை இறைவன் கபூலாக்கினான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அன்றைக்கு தன்னுடைய பச்சில குழந்தையையும் ஹாஜரா அம்மையாரும் அங்கே கொண்டு வந்து விட்ட பொழுது ஹாஜரா அம்மையார் தன் கணவரை நோக்கி கேட்டார்கள், இங்கே விட்டுட்டு செல்கிறீர்களே, இது அல்லாஹ்வுடைய கட்டளையா என்று கேட்டார்கள். கால நாம் அல்லாஹ்வுடைய கட்டளை தான் என்று சொன்னார்கள். ஹாஜரா அம்மையார் சொன்னார்கள், லை எது அல்லாஹ் அபது, அல்லாஹ் எங்களை ஒரு காலம் கைவிட மாட்டான் என்று கூறினார்கள். பாலைவனத்தில் யாருமே உதவிக்கு ஆள் கிடையாது, குடிக்க நீர்க்கில்லை. இப்படிப்பட்ட இடத்தில் தன்னுடைய பச்சில மனைவியோடு குழந்தையோடு கொண்டு வந்து விட்டாங்கன்னா ஈமானோடு இருந்தாங்க, இறை நம்பிக்கையோடு இருந்தாங்க. அல்லாஹ் நமக்கு உதவி செய்வான், அல்லாஹ்வுடைய கட்டளை தான் என்று நம்பிக்கையோடு இருந்தார்கள். அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் தான் அல்லாஹ் தாலா அந்த சஃபா மலவில் இருக்கின்ற பொழுது அந்த இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பசியை நீக்குவதற்காக தண்ணீர் குடிப்பதற்கு தண்ணீர் தேடினார்கள். சஃபா மர்வாவில் மலையில் நின்று கொண்டு பார்த்தார்கள், யாரும் கிடைக்கவில்லை. பிறகு மர்வாவிற்கு சென்று நின்று பார்த்தால் யாரும் உதவி செய்வதற்கு ஆள் கிடைக்கவில்லை. இப்படிப்பட்ட நிலையில் தான் அல்லாஹு தாலா ஜம்ஜம் நீரை அங்கே இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் மூலியமாக வானவருடைய கட்டளையினுடைய அடிப்படையில் அல்லாஹு தாலா இறை கட்டளையின் அடிப்படையில் அங்கே ஜம்ஜம் நீரை கொடுத்தான். ஜம்ஜம் நீர் இன்றைக்கு உலகம் முழுவதும் எல்லோராலும் புகழப்படுகிறது, போற்றப்படுகிறது, எல்லோருடைய பசியும் தீர்க்கக்கூடியதாக இருக்கிறது, மகத்துவமிக்கதாக இருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், அந்த ஜம்ஜம் நீரை எந்த நோக்கத்திற்காக நீங்கள் குடிக்கிறீங்களோ அந்த நியத்தை அல்லாஹு தாலா நிறைவேற்றி கொடுப்பான் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள். அந்த அடிப்படையில் மக்கள் எல்லாம் இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு எல்லா மக்களும் அந்த நீரை குடிக்கிறாங்க, ஆய்வு செய்கிறாங்க. ஆய்வு செய்த பிறகு சொல்கிறார்கள், இது படைத்தனால் கொடுக்கப்பட்ட ஒரு நீர் தான், இப்படிப்பட்ட ஒரு தூய்மையான நீரை பார்க்க முடியாது என்கின்ற அளவிற்கு கூறி இஸ்லாத்திற்கு ஏற்றுக்கொள்ளக்கூடிய மக்களும் இன்றைக்கு இஸ்லாத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட மகத்துவமிக்க நீரை அல்லாஹ் தஆலா அங்கே கொடுத்தான். அன்றைக்கு ஹாஜரம்மையார் ஈமானோடும் உறுதியோடு இருந்ததினால்தான் அந்த சஃபா மர்வாயில் சஃபாவில் மலையிலிருந்தும் மர்வா மலையிற்கு தொங்கோட்ட ஓடியதனால் அல்லாஹ் தஆலா மிகப்பெரிய ஒரு அற்புதமாக ஆக்கினான். அல்லாஹ் தஆலா ஹாஜரம்மையாருடைய ஈமானை மக்களுக்கு மத்தியில் புரிய வைப்பதற்காக, காட்டுவதற்காக அவர்கள் எப்படி அல்லாஹ்விற்கு கட்டுப்பட்டு நடந்தார்களோ அல்லாஹ்வுக்கு அஞ்ச வேண்டும், கட்டுப்பட வேண்டும். பாலைவனமாக இருக்கலாம், உணவு கிடைக்காமல் இருக்கலாம், நீர் கிடைக்காமல் இருக்கலாம், அல்லாஹ்வுடைய கட்டளை நிறைவேற்றினால் எல்லாம் கிடைக்கும் என்ற ஆழமான நம்பிக்கை அவர்கள்ட்ட இருந்ததுனால்தான் அல்லாஹ் தாலா குர்ஆனுடைய வசனத்தை இறக்குனா, ஹாஜிகளாக இருக்கட்டும், உம்ரா செய்யக்கூடியவர்களாக இருக்கட்டும், சஃபா மர்வாவிற்கு தொங்கோட்டம் ஓடிதான் ஆக வேண்டும் என்பதை உணர்த்துகின்ற வகையில் குர்ஆன் வசனத்தை அல்லாஹ் இறக்குனா, இன்ன சஃபா வல் மர்வா மின் ஷஆயிரில்லா ஃபமன் ஹஜ்ஜல் பைத அவ் இஅ்தமர ஃபலா ஜுனாஹ அலைஹி அன் யதவ்வஃப பிஹிமா வமன் ததவ்வ கைரா ஃபஇன்னல்லாஹ ஷாக்கிருன் அலீம். நிச்சயமாக சஃபா என்ற மலையும் மர்வா என்ற மலையும் அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளில் ஒன்று. ஹஜ்ஜி செய்பவர்களும் உம்ரா செய்பவர்களும் கண்டிப்பாக இந்த சஃபா மர்வாவில் தொங்கோட்டம் ஓட வேண்டும் என்று அல்லாஹ் தஆலா குர்ஆனுடைய வசனத்தை இறக்கினான். அந்த எவ்வளவு உயர்ந்தவராக வரலாம், பணக்காரராக வரலாம், ஒரு நாட்டை ஆளக்கூடிய மன்னராக வரலாம், யார் வந்தாலும் அந்த ஹாஜர் அம்மையார் எப்படி அல்லாஹ்வுக்கு அடிபணிவதில் கட்டுப்படுவதில் உறுதியாக இருந்தார்களோ அதை உணர்த்துகின்ற வகையில் அல்லாஹ் தஆலா சஃபா மர்வாவை ஒரு அத்தாட்சியாக ஆக்கினான். எனவே எல்லா மக்களும் உம்ரா செய்யக்கூடியவர்களும் உம்ரா ஹஜ்ஜி செய்யக்கூடியவர்களும் சஃபா மர்வாவிற்கு தொங்க ஓட்டம் ஓட வேண்டும் என்பதை அல்லாஹ் கடமையாக ஆக்கியிருக்கிறான். எனவே இப்படிப்பட்ட இறையச்சத்தை ஏற்படுத்திக் கொள்வதற்காகத்தான் அல்லாஹு தாலா இப்படிப்பட்ட மகத்துவத்தை சஃபா என்பதும் மர்வா என்பதும் அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகள் என்று குர்ஆனுடைய வசனத்தை இறக்கி கியாமத்து நாள் வரை அதனுடைய மகத்துவத்தை புரிகின்ற வகையில் இறைவன் அளித்திருக்கிறான். இதன் மூலியமாக மனிதர் இறையச்சத்தை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான். அதே போன்று இந்த பயணத்தை நாம் மேற்கொள்கின்றோம் என்று சொன்னால் மக்காவிற்கு உம்ரா செய்வதற்காக மேற்கொள்கின்ற மற்ற ஊர்களுக்கு பயணம் புறப்படுவதைப் போல் அல்ல. இந்த பயணம் மேற்கொள்ளும் பொழுது முதலில் நீயத்தை வைக்க வேண்டும். அல்லாஹும்ம லப்பைக் உம்ரத்தன், யா அல்லாஹ் உனக்காக வேண்டி உம்ரா நாடி நான் நீயத்தை வைத்து விட்டேன் என்ற நாக்குவினால் சொல்ல வேண்டும். மற்ற தொழுகைகளுக்கு நோன்புகளுக்கு மனதால் நினைத்தால் போதும். ஆனால் உம்ரா ஹஜ்ஜினுடைய நியத்தை பொறுத்தவரை வாயால் விட்டு சொல்ல வேண்டும் என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறித்திருக்கிறாங்க. அப்போ இந்த பயணம் மேற்கொள்ளும் பொழுது நியத்து வைத்த பிறகு நாம் இந்த பயணத்திலே தல்பியா கூற வேண்டும். லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் லப்பைக் லா ஷரீக லக் லப்பைக் இன்னல் ஹம்த வன் நிஅமத லக்கரல் முல்க் லா ஷரீக லக் என்ற தல்பியாவோடு தான் இந்த இபாதத்தை நாம் செய்ய வேண்டும் என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள். லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக், யா அல்லாஹ் உன்னுடைய சன்னிதானத்திற்கு வந்து விட்டேன் யா அல்லாஹ், உனக்கு எந்த இணையும் கிடையாது யா அல்லாஹ், உன் அழைப்பை ஏற்று வந்து விட்டேன் யா அல்லாஹ். நிச்சயமாக உலகத்தினுடைய புகழ்கள், உலகத்தினுடைய ஆட்சி அதிகாரங்கள், உலகத்தில் இருக்கின்ற எல்லா நியமத்துக்களுக்கும் சொந்தக்காரன் நீ மட்டுமே தான். லா ஷரீக லக், அதில் எந்த இணையும் கிடையாது யா அல்லாஹ். நீ தான் படைத்தவன், நீ தான் உணவளிப்பவன், இது வணங்குவதற்கு தகுதியானவன் நீ மட்டும்தான், சஜிதா செய்வதற்கு தகுதியானவன் நீ மட்டும்தான் என்று உன்னை தவிர வேறு யாரும் கிடையாது என்று இந்த தல்பியா முழக்கத்தோடு தான் காபத்துல்லாவை அடைய வேண்டும் என்கின்ற வழிமுறையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். எனவே இந்த பயணம் நாம் மேற்கொள்ளும் பொழுது நீயத்தை வைக்கக்கூடிய இடம் லம்லம் என்ற மீகாத்தை தான் அல்லாஹ்வுடைய தூதர் வழிகாட்டியிருக்கிறார்கள். விமானம் ஜித்தாவில் இறங்குவதற்கு அரை மணி நேரத்திற்கு முன்பாகத்தான் அல்லாஹும்ம லப்பைக் உம்ரத்தன் என்று சொல்லி நாம் நியத்தை வைத்துக் கொள்ள வேண்டும். அங்கிருந்து தல்பியா முழக்கத்தோடு தான் மக்காவை நாம் அடைய வேண்டும் என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வழிகாட்டியிருக்கிறார். எனவே இந்த ஹஜ் உம்ரா பயணத்தை மேற்கொள்ளும் பொழுது எஹ்ராம் அணிந்ததிலிருந்து நாம் தல்பியா கூற வேண்டும். ஆண்களை பொறுத்தவரை எஹ்ராமுடைய ஆடை தையல் இல்லாத இரண்டு ஆடைகள் அணிந்து கொள்ள வேண்டும். உள்ளாடைகள் அணியக்கூடாது, தலையை மூடக்கூடாது என்ற வழிமுறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார்கள். பெண்களை பொறுத்தவரை எஹ்ராமுடைய அவர்கள் ஆடை, அவர்கள் உடுத்திருக்கிற ஆடை தான் முழுமையானது. முகத்தையும் கையை மட்டும்தான் திறந்திருக்க வேண்டும். நீயத்தை கண்டிப்பாக வைத்துக் கொள்ள வேண்டும். எனவே அல்லாஹு தாலா இந்த இபாதத்தின் மூலமாக நம்முடைய பாவங்களை மன்னிக்கக்கூடியவனாக இருக்கின்றான். நமக்கு மறுமையில் இறையச்சத்தை, உலக வாழ்க்கை இறையச்சத்தை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பது அல்லாஹ் தாலா கட்டளை பிறப்பிக்கின்றான். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி இந்த ஹஜ்ஜினுடைய பயணத்தை பற்றி சொல்லும் பொழுது உங்களுக்கு உங்களை நீங்கள் அல்லாஹ்விடத்தில் தஸவ்வது ஃபைன்ன கைர ஜாதி தக்வா வ தக்குன் யா உலில் அல்பாப், நீங்கள் பிரயாணத்திற்குண்டான எல்லா ஏற்பாடுகளும் சேகரித்துக் கொள்ளுங்கள், நீங்கள் சேகரிப்பதிலே மிகவும் சிறந்தது இறையச்சம்தான் என்று அல்லாஹ் தாலா குர்ஆனின் மூலமாக குறிப்பிடுகிறான். எனவே இந்த உம்ரா பயணத்தை நாம் மேற்கொள்ளும் போது நம்முடைய உள்ளத்திலே இறையச்சத்தையும் தக்குவாவையும் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். இதன் மூலியமாகத்தான் நாம் வெற்றி பெற முடியும். அந்த புனிதமிக்க காபத்துல்லாவிற்கு செல்லும் பொழுது அல்லாஹ்விடத்திலே துவா செய்ய வேண்டும். அல்லாஹ் நம்ம துவாவை கபூலாக்கக்கூடியவனாக இருக்கின்றான். யார் இறையச்சத்தின் காரணமாக, அல்லாஹ்வுடைய பயத்தின் காரணமாக அழுகிறார்களோ அந்த கண்களை நரகம் தீண்டாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். எனவே நாம் காபத்துல்லா பார்க்கும்போது இறையச்சத்தின் இறை பயத்தின் காரணமாக அழுகின்ற பொழுது அந்த கண்களை நரகம் தீண்டாது என்பது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லியிருக்கிறாங்க. எனவே நம்முடைய உள்ளத்தில் இறையச்சத்தை ஏற்படுத்திக் கொண்டும் பிறருக்காக துவா செய்ய வேண்டும். அங்கே குர்ஆனை அதிகம் அதிகம் ஓத வேண்டும். தவாப் அதிகம் அதிகமாக செய்ய வேண்டும். ஏன்னா உலகத்திலே தவாப் செய்யக்கூடிய இடம் மக்காவில் இருக்கின்ற காபத்துல்லாவிற்கு மட்டும்தான். எனவே நம்முடைய வாழ்வு இந்த பயணத்தில் மிக சிறந்த பயணமாம் இபாதத்தாமாக்கி கொண்டு நம்முடைய அமல்களை அல்லாஹ் சொல்லி எப்படி வழிகாட்டினார்களோ அதன்படி அமல் செய்யக்கூடிய நல்லடியார்களாக நாம் இருக்க வேண்டும். இதன் மூலியமாக தான் நாம் வெற்றி பெற கொள்ள முடியும். எனவே இந்த உம்ராவுடைய அமல் என்னவென்று சொன்னால், முதலாவதாக நாம் குளித்துவிட்டு இன்னும் சுத்தமாகின பிறகு ஏராமுடைய நியத்தை, ஏராமுடைய ஆடை ஆண்கள் அணிந்து கொள்ள வேண்டும். பெண்கள் தன்னுடைய உடுத்திய ஆடையோடு ஏராமோடு நியத்தை வைத்துக் கொள்ள வேண்டும். ஏராமுக்கு பிறகு இந்த உம்ராவுடைய அமல் என்ன? முதலாவதாக காபத்துல்லா அடைந்த பிறகு காபத்துல்லாவை 7 முறை தவாப் செய்ய வேண்டும். ஒழுவோடு தான் செய்ய வேண்டும். ஹஜருல் அஸ்வத் என்று ஒரு இடம் இருக்கிறது. அந்த ஹஜருல் அஸ்வதை கையை உயர்த்தி பிஸ்மில்லாஹ் அல்லாஹ் அக்பர் என்று சொல்லி ஆரம்பிக்க வேண்டும். காபத்துல்லாவில் உள்ள அந்த ஹஜருல் அஸ்வதை முத்தமிடுவது சுன்னத்து தான். ஆனால் பிறருக்கு இடையூறு இல்லாமல் வசதி வாய்ப்போடு இருந்தால் செய்யலாம். ஆனால் இன்றைக்கு சரியான கூட்டங்கள் இருப்பதின் காரணமாக நாம் கையை உயர்த்தி பிஸ்மில்லா அல்லாஹ் அக்பர் என்று சொல்லிவிட்டு உம்ராவை ஆரம்பிக்க வேண்டும். அந்த காபத்துல்லாவை 7 முறை தவாப் செய்ய, ஒரு முறை ஒரு தவாப் முடித்து பிறகு அதே போன்று ஹஜருல் அஸ்வத் வரை இரண்டாவது தவாப், 3 7 சுற்றுக்கள் முடிந்தால்தான் ஒரு தவாப். அந்த ருக்கு அந்த தவாப் செய்யும் பொழுது உங்களுக்கு தெரிந்த துவாக்களை ஓதலாம். சுப்ஹான் அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், வலா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ் அக்பர். அதே போன்று ருக்குனில் யமானில் ஹஜருல் அஸ்வத் வரை செல்லும் பொழுது ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா ஃபில் ஆখিরাத்தி ஹஸனா வகீனா அஸாபன்னார் என்ற துவாவை தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதியிருக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம ருக்குனில் யமானில இந்த துவாவை ஓதிக்கொள்ள இப்படி 7 முறை சுற்றி வர வேண்டும். 7 முறை சுற்றினால்தான் ஒரு தவாஃப் ஆகும். அப்ப முதலாவது உம்ராவுடைய அமல் என்னவென்றால் காபத்துல்லா 7 முறை தவாஃப் செய்ய வேண்டும். பிறகு மக்காம இப்ராஹிமில் 2 ரக்காய் சுன்னத்தான 2 ரக்காய் தொழ வேண்டும். அந்த சுன்னத்தான ரக்காய் தொழும்போது முதல் ரக்காயத்தில் சூரத்துல் ஃபாத்தியாவையும் குல் யா அய்யுஹல் காஃபிரூன் துணை சூரா ஓத வேண்டும். இரண்டாவது ரக்காயத்தில் சூரத்துல் ஃபாத்தியாவையும் குல் ஹுவல்லாஹு என்ற சூறாவை ஓத வேண்டும். பிறகு நாம் உட்கார்ந்து அமர்ந்து துவா செய்ய வேண்டும். பிறகு ஜம்ஜம் நீர் குடிக்க வேண்டும். ஜம்ஜம் நீர் எந்த நியத்துக்காக குடிக்கிறோம் அந்த நியத்தை அல்லாஹ் கபூலாக்குவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. பிறகு நாம் சஃபா மலைக்கு செல்ல வேண்டும். சஃபா மர்வாவில் நின்று இன்ன சஃபா வல் மர்வா மின் ஷாயிரில்லா ஃபமன் ஹஜ்ஜல் பைத் அவ் இஅ்தமர ஃபலா ஜுனாஹ அலைஹி அன் யத்தவஃப பிஹிமா வமன் தத்தவ கைர ஃபஇன்னல்லாஹ ஷாக்கிருன் அலீம் என்ற துஆவை, இந்த குர்ஆனுடைய வசனத்தை ஓதின பிறகு காபத்துல்லாவை நோக்கி லா இலாஹ இல்லல்லாஹ் வல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வலா குல்லி ஷைஇன் கதீர், லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தா வ அன்ஜஸ வஅதா வ நஸர அப்தா வ ஸமல ஹஸாப் வஅதா என்ற துஆவை ஓதிவிட்டு சஃபாவிலிருந்து மர்வாவுக்கு செல்ல வேண்டும். சஃபாவிலிருந்து மர்வாவுக்கு போனால் ஒரு சுற்று முடிந்துடும். அதே மாதிரி சஃபாவிலிருந்து மர்வாவிலிருந்து சஃபாவுக்கு வந்தால் இரண்டாவது சுற்று. இப்படி 7 சுற்று சுற்ற வேண்டும். ஏழாவது சுற்று மர்வாவில் முடிந்துவிடும். இடையில் பச்சை லைட் எரியும். பச்சை லைட் எரியிற இடத்துல ஆண்கள் மட்டும் லேசாக தொங்கோட்ட ஓடும், பெண்கள் தொங்கோட்ட ஓடியதில்லை. இந்த சஃபாவில் மர்வா செல்லும் பொழுது உங்களுக்கு தெரிந்த துவாக்கள், திக்ர்கள், தஸ்பீகள், குர்ஆனுடைய வசனங்கள் ஓதிக்கொண்டே செல்லலாம். ஏழாவது சுற்று சஃபா மர்வாவில் முடிந்துவிடும். மர்வாவில் முடிந்த பிறகு பெண்கள் தங்களுடைய வீடுகளுக்கு சென்ற பிறகு தலைமுடியினுடைய கடைசி பகுதியில் லேசாக கத்தரித்துக் கொள்ள வேண்டும். அதெல்லாம் உம்ரா முடிந்து விடுகிறது. ஆண்களை பொறுத்தவரை மொட்டை அடித்துக் கொள்ள வேண்டியது சுன்னத்தான வழிமுறை. முடியும் குறைத்துக் கொள்ளலாம், அதற்கு வழி இருக்கிறது. இருந்தாலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மொட்டை அடிப்பவர்களுக்காக 3 முறை துவா செஞ்சாங்க. எனவே நாம் சை முடித்த பிறகு தலைமுடியை மொட்டை அடித்துக் கொண்டால் நம்முடைய உம்ரா முடிந்து விடுகிறது. அப்போ உம்ராவுடைய அமல் முக்கியமான அமல். நான் முதலாவதாக ஆரம்பிப்பது தவாஃப் செய்ய வேண்டும், என்னென்ற சுன்னத் தொழ வேண்டும், பிறகு சஃபா மர்வா தொங்கோட்டம் போட வேண்டும், பிறகு முடி களைய வேண்டும். இதுடன் உம்ரா முடிந்து விடுகிறது. எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் விருந்தினர்கள், அல்லாஹ் ரசூல் எப்படி வழிகாட்டினார்களோ இந்த முறைப்படி அமல் செய்தோம் என்றால் நிச்சயமாக அல்லாஹ் தாலா இதன் மூலியமாக நமக்கு இம்மையில் அடுத்த உம்ரா செய்கின்ற வரை நம்முடைய சிறு பாவங்களை அல்லாஹ் மன்னித்து விடுகிறார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அந்த அடிப்படையில் அல்லாஹ் தாலா நம்முடைய பாவங்களை மன்னிக்கூடியவனாக இருக்கிறான். அல்லாஹ் தாலா இந்த பயணத்தின் மூலமாக உம்ரா செய்யக்கூடியவருடைய அனைத்து பாவங்களை மன்னித்து அனைத்து பயணத்தினுடைய அனைத்து காரியங்களும் அல்லாஹ் தாலா லேசாக ஆக்கி வைத்து பரிபூர்ணமான முறையில் உங்களுடைய உம்ரா அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள வழிவகுப்பானாக. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இபாதத்துகளை இஹ்லாஸோடு செயல்படுத்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எதை நாம் கேட்டோமோ அதன்படி செயல்படக்கூடிய பாக்கியத்தை தந்த அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.